Sri Mahaperiyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலில் நிறைய பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி. இந்த வருடம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வந்திருக்குங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். நம்ம வாழ்க்கையில் நமக்கு தேவையான ஞானம், வெற்றி, சகல விதமான காரிய சித்தி, இந்த மாதிரி எல்லா விதமான நல்ல விஷயங்களுக்கும் விநாயகர் பெருமானுடைய அருட்கடாட்சம் நமக்கு முக்கியமாக தேவைங்க. விநாயகர் பெருமானை வணங்கினதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய குலதெய்வத்தையே வணங்கணும். அந்த அளவுக்கு முழு உரிமை பெற்றவர் தான் விநாயகர் பெருமான். அவருக்கே உரித்தான இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நம்ம வீட்டில் ஏற்கனவே விநாயகர் சிலை இருந்தாலும் சரி, இந்த நாளன்னைக்கு புதுசாக விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணுறது ஒரு விசேஷமான வழக்கமாக இருந்துகிட்ருக்கு. அப்படி நீங்கள் வாங்கக்கூடிய விநாயகர் சிலை எந்த நேரத்தில் வாங்கலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் சனிக்கிழமை வந்திருக்குங்க விநாயகர் சதுர்த்தி. இந்த நாளில் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வாங்குற பொழுது விநாயகர் பெருமான் சிலையோடு சேர்த்து அஷ்டலக்ஷ்மிகளும் அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய அற்புதமான ஒரு நேரமாக இது இருக்கும். சனிக்கிழமை காலை 9:10 ராகு காலமாகவும் மதியம் 1:30 3 யமகண்டமாகவும் இருக்குது. இந்த நேரத்தை தவிர்த்துடுங்க. காலையில் 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரம் குரு ஓரையாக இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் விநாயகர் பெருமான் வாங்குறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா 10:30 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் கூட நீங்கள் வாங்கலாம். அதையும் உங்களால் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மாலை 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரமும் உங்களுக்கு ரொம்ப சுபமுகூர்த்த நேரமாக இருக்குது. இந்த குறிப்பிட்ட நேரங்களில் நீங்கள் புது விநாயகர் சிலையை நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணினீங்க அப்படின்னா நிச்சயமாக லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் இருக்கும். நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி வெற்றின்னே கிடைச்சிட்டே இருக்கும். சகல விதமான சம்பத்துக்களும் சேரும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.